இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆண்டவருடைய கருணையிலும் இரக்கத்திலும் அன்பிலும் அவருடைய தயவிலும் நிலை பெற்று வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், உண்மையான திராட்சை செடி நானே. ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னோடு ஒன்றிணைத்து தன்னோடு பயணிக்க, தன்னுடைய வாழ்வோடு எங்களுடைய வாழ்வையும் இரண்டர கலக்க ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். அந்த அழைப்பின் புகலிடமாக, அந்த அழைப்பின் வெளியடையாளமாக, அந்த அழைப்பின் நம்பிக்கையின் சின்னமாகத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து நற்கருணை வடிவிலே எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல இடர்பாடுகளை சந்திக்கின்றோம், பல தடைகளை சந்திக்கின்றோம், பல தோல்விகளை சந்திக்கின்றோம். இன்னல்களுக்கும் இடையூறுகளுக்கும் எங்களை நாங்கள் ஈடு கொடுக்கின்றோம். இந்த நிலையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் மனத்திடத்தை தருகின்றார், மன உறுதியை தருகின்றார், உறுதியான வாழ்க்கை நிலையினை எங்களுக்கு தருகின்றார். சோர்ந்து போகின்ற உள்ளங்களுக்கு, வலுவிழந்து போகின்ற உள்ளங்களுக்கு, நலிந்து போகின்ற உள்ளங்களுக்கு ஆண்டவர் மன உறுதியை கொடுக்கின்றார். நானே உண்மையான திராட்சை செடி என்ற வார்த்தையின் மூலமாக கிளைகளாக இருக்கக்கூடிய எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னோடு ஒன்றிணைக்க ஆசைப்படுகின்றார். நான் இன்றும் என்றும் எப்பொழுதும் உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நாளும் பொழுதும் உங்கள் மீது கரிசனை கொண்டிருக்கின்றேன். நாளும் பொழுதும் உங்கள் மீது அக்கறை கொண்டிருக்கின்றேன். இதோ நற்கருணை பிரசன்னத்திலே வாழும் கடவுளாக, மறையாத மாறாத கடவுளாக நான் உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உயிருள்ள பிரசன்னமாக திராட்சை செடியாகிய நான் கிளைகளாகிய உங்களோடு இணைந்திருக்கின்றேன் என்ற மன உறுதியை எங்களுக்கு ஆண்டவராகிய கிறிஸ்து தருகின்றார். செடியாகிய திராட்சை செடியாகிய கிறிஸ்துவோடு இணைந்து நாங்களும் ஒருவருக்கு ஒருவர் இரக்கம் காட்டவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவர் ஒருவருக்கு ஆறுதலாக இருக்கவும், ஒருவர் ஒருவரை தேற்றிக்கொள்ளவும், ஒருவர் ஒருவருக்கு பிரமாணிக்கமாக இருக்கவும், ஒருவர் ஒருவரை அன்பு செய்து வாழவும் ஆண்டவரோடு நாங்கள் பயணமாகுவோம்.
நற்கருணை பிரசன்னத்திலே உயிருள்ள பிரசன்னமாக இருக்கக்கூடிய இயேசுவோடு இணைந்திருக்கும் எமக்கு எப்பொழுதுமே பயமில்லை, பீதிகளில்லை, தோல்விகளில்லை, இன்னல்களில்லை, இடையூறுகளில்லை, எல்லாவற்றிலும் எங்களுக்கு விடுதலை உண்டு என்ற அந்த அசையாத நம்பிக்கையிலே நாங்களும் சென்று எங்களோடு வாழ்பவர்களையும் அழைத்துச் செல்ல தயாராகுவோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நற்கருணை ஆண்டவராகிய திராட்சை செடியாகிய கிறிஸ்துவோடு இணைந்து நாங்களும் அவருடைய வழியிலே செல்ல தயாராகுவோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இறைவனுடைய அன்பு பிள்ளைகளாக வாழ மாற அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து உங்களுக்கு தன்னுடைய அருளையும் ஆசீரையும் பொழிவாராக.